அவள் முகம் பார்த்து நான் இன்று தடுமாறினேன். நிழல் தொட வேர்த்து உயிர் கொண்ட சிலையாகிறேன்.
Hey bro, hey you, what is your channel? On the chair. நீங்க ஒழுங்கா stand in the chair bro.
புது விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் அந்த கப் கேக் வந்து ஒரு கேக்கு. கடைசியில் பார்த்தா அது ஒரு பஞ்சு.
கேக்கை மாத்துற மாதிரி நம்ம அந்த கேக்கை தூக்க வந்திருக்கோம். அவரும் அதுக்கு தான் நின்றுருக்காரு. அவர் நிற்க முடியாமல் நின்றுருக்காரு கைஸ். அவர் நிற்கிற ஸ்டைலை பாருங்க. ஃபோட்டோ எடுக்க வந்த ஒருத்தங்க தான் நம்ம அஜித் அண்ணனோட ஸ்கூல் டீச்சர்.
பாருங்க, ரெடி
ப்ரோ, உங்க டீச்சர்கிட்ட போய் பேசுங்க ப்ரோ, பேசுங்க.
டைமண்ட் கிடச்சிருக்கு. நிழலு. நீங்க மட்டும் எனக்கு ஆனா அழிக்காம இருந்த அழிச்சிருந்தீங்கன்னா நான் வந்து நல்ல பையனா இருப்பேன். நான் தெய்வம். ஒருத்தன் வாடா வா ஒருத்தன் கத் ஒருத்தன் கச்சானா ஒருத்தன் மாமி.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீங்க நினைக்கலாம் போட்டோகிராஃபி ஈஸி ஈஸி. இப்போ பேசிட்டு இருப்போம், டப்புனு சிக்கன் வாசம் அடிக்கும், நம்ம எஞ்சால போக முடியாது. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நிற்கணும். பல கஷ்டங்கள், அவமானங்கள். எங்களுக்கே எப்படி இருக்குன்னா எங்க குரு
குரு குரு எங்க அந்த பேசிட்டு இருக்காரு. இவர் தான் எங்க தொழில் சொல்லி கொடுத்த குரு.
பாருங்க,
தொழில் மட்டும் இல்லை, வாழ்க்கையே சொல்லி கொடுத்த குரு.
உங்க வரிசையில் நாங்கள், அப்ப எங்க வரிசையில் நீங்கள். நீங்கள்லாம் வீடியோ பார்த்து motivate ஆன மக்கள் உங்களுக்காக.
Welcome to Black Squad.
மறுபடியும் கேக் வேணும்னு கேட்காச்சு. க்ளோஸ்
சார் வாங்க. ஓகே ரெடி, பாருங்க ரெடி.
வீடியோ பார்த்துட்டு மோட்டிவேட் ஆகிறோம் இல்லையோ, கண்டிப்பா அடிக்க ஆல்ரெடி ஆகும்னு நினைக்கிறேன். இதோ உங்களுக்காக.
ஆமாம், பாப்போம் ப்ரோ, வெடிக்குதா இல்லையான்ட்டு பார்ப்போம்.
அந்த வெடி வெடிக்க போகுது. அவங்க வந்து ஆமாம், உண்மையாக நம்மளும் வீடியோ எடுக்கிற மாதிரி அவங்களும் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாம் வச்சு எல்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்றும் நடக்கலை. பாருங்க, நம்ம வீடியோக்கு மாதிரி அவர் நம்ம பார்க்காரு.
ஆமாம்,
அந்த சைடு கேப்பில் நம்ம லியோ அண்ணன் நம்மள ஒரு அதுலேயே ஒரு ஒரு கேண்டிடேட் போடுறது டப்புன்ட்டு. அப்புறம் கேக் எடு கேக் எடுத்தாரு.
கேட்கறதுக்கிட்டே கேட்கறதுக்கிட்டே.
அவ்வளோதான். நீலாம் பிறந்த சாத கேடுடா.
வீடியோ முடிஞ்சு ஸோ நாங்கள் பேக்கப் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
ப்ரோ சாப்பாடு பிரியாணி இல்லை ப்ரோ.
அப்போ சொன்னோம்ல இட்லி தோசை.